தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
இன்னைக்கு வந்து தோட்டத்தில் விற்பனை பதிவுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க
என்னென்ன ரகம் விற்பனைக்கு இருக்கு, என்னென்ன இதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணா, நாட்டு மாடு தலைச்சங்கடாரி இருக்குதுங்க.
சரிங்க.
காராம்பஸ் கிடாரி ஒரு கிடாரி இருக்குதுங்க.
ம்.
அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா எருமை கண் எருமைகளும் இருக்குதுங்க, செனை எருமைகளும் இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சிக்காளைகளும் இருக்குது. வண்டி ரேக்லா வண்டிகளும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க விற்பனைக்கு இருக்குதுங்க.
விற்பனைக்கு இருக்கு. சரி, ஓகே. ஃபஸ்ட்டு கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
சரிங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
ம். சரி, ஓகே.
சரிங்க.
இப்போ வந்து இந்த கண்ணு மாடு தான் விற்பனைக்கு இருக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க
இதை பற்றி அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமா?
அண்ணா, இது பார்த்தீங்கன்னா மயில கிடாரிங்க, ரெண்டு பல்லுங்க, தலைச்சனுங்க, தலைச்சங்கிடாரிங்க, ரெண்டு பல்லுங்க.
ம். சரிங்க.
இப்போ காலையில தான் கண்ணு போட்டுச்சுங்க, காலக்கண்ணுங்க.
காலையில் தான் கண்ணு ஈனி.
காலையில தான் கண்ணு போட்டுச்சுங்க.
சரிங்க.
கண்ணு சீம்பால் குடிச்சது போக நாம பால் இப்போ ஒரு ஒரு லிட்டரு காட்ட கால் அணைச்சி தான் அணைச்சி தான் பீச்சுனுங்க. ஆ அணைச்சி தான் பீச்சுனுங்க.
அணைச்சதான் பேசிட்டு இருக்கு.
பாலுக்கெல்லாம் எந்த ஒரு குறும்பு கிடையாதுங்க, எந்த ஒரு இது கிடையாதுங்க.
ம்.
நம்ம கிட்ட இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தகவல் சொல்றோமோ அது அந்த மாதிரி கரெக்டாக இருக்குங்க.
சரிங்க.
விலையில இது முன்ன பின்ன நம்ம கிட்ட இருக்குங்க. நம்ம சொல்ற தகவல் ஏதாவது மாற்றம் இருந்தால் நம்ம மாடு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோங்க.
ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
ஆ ரிட்டர்னே எடுத்துக்கிறேங்க.
சரிங்க.
மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற போதே பார்த்தீங்கன்னா வாங்குற வாங்குறவங்க வந்து நேரில் கறந்து பார்க்கறதுனால கறந்து பார்த்துக்கலாங்க.
ம்.
தீனி தண்ணி தவிட்டுக்கு எதுக்காக இருந்தாலும் என்ன எப்படி இருக்குதோ அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நம்ம தவிடு காட்டி எப்படி இருக்குதோ அப்படி சொல்லியே கொடுத்துர்லாங்க.
சரிங்க. இது வந்து சுழியெல்லாம் எத்தனை சுழி சுத்தங்க என்ன இது?
ஆனால் சுழியெல்லாம் இருக்க வேண்டிய சுழி இருக்க வேண்டிய ஸ்தானத்துல இருக்குதுங்க.
சரிங்க.
எல்லா சுழியும் பார்த்தீங்கன்னா அதாவது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த ஸ்தானத்துல இருக்குதுங்க. காலக்கண்ணுங்க, காலையில தான் பிறந்ததுங்க காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணு. இன்னைக்கு காலையில தான் போட்டிருக்கு.
காலையில தான் போட்டுச்சுங்க.
சரி சரிங்க.
இப்போ தாங்க அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பால் பீச்சுனுங்க.
ம்.
நஞ்செல்லாம் ச சுத்தமாக அதே போட்டுருச்சுங்க.
சரிங்க.
காலையில பீச்சுனுங்க. கண்ணு ஊட்டினது போக இப்பயே ஒரு உடிக்கு பால் இருக்குதுங்க.
ஒரு படிக்கு இருக்கு.
ஆஹ் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாலெல்லாம் தெளிஞ்சு இன்னும் இப்போ நாலாயிரம் பார்த்தீங்கன்னா நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை படி அளவுக்கு ரெண்டு படி சுத்தமாக பீச்சிட்டு விட்டோம்னா கண்ணும் வயிறு நம்ப ஊட்டிக்கிங்க.
சரி சரிங்க.
கண்ணு நல்ல கண்ணா போ வந்துருக்கு போட்டிருக்குதுங்க.
ஆ, இந்த கண்ணு வந்து என சேர்த்துனா எப்படி காளைக்குங்களா?
ஆனா இது மயிலக்காலைக்கு விட்டாங்கண்ணா.
மயில காளைக்கு.
மயிலக்காலைக்குங்க. தெரிஞ்ச பக்கமே தான் இருந்துச்சுங்க.
சரி சரி. ம்.
நம்ம நண்பர்கிட்ட தான் இருந்ததுங்க. அவங்க அவர் அவரோட கட்டுத்தர மாடுங்க. அவர் ஒரு அவங்க அப்பா கொஞ்சம் கீழே விழுந்து ஒரு சூழ்நிலைனால பாக்குற கால் இல்லாம கொடுத்துட்டாருங்க.
சரிங்க. சரி சரிங்க.
இல்லைன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பல்லு இந்த இந்த உயரம் இந்த அழகுல இன்னைக்கு மாடு
கிடைக்காது.
கிடைக்காதுங்க. அவங்க ஏதோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மாடு வெளியே வந்தா வந்தது தானுங்க. இன்னும் ப பல் நாலு ஆறு பல் எட்டு பல் ஆயில வந்து பாத்தீங்கன்னா கொம்பெல்லாம் இன்னும் நல்லா அழகா வந்து கூடி மாடு இன்னும் அழகா இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
சரிங்க.
இது வந்து விற்பனை விலை வந்து எத்தனை சொல்றீங்க?
ஆனா விற்பனை விலைங்கிறத நம்ம கிட்ட எதுவுமே சொல்லலைங்க. ஏன்னா உருப்படி இந்த டைம் நிறைய இருக்குதுங்க.
சரி சரி.
அவங்களுக்கு தேவைப்படும் போது பிரியப்பட்டு கூப்பிட்டுங்க, நான் சொல்லி கொடுத்துர்லாங்க.
ம். பேசி கொடுத்துக்கலாம்.
ஆ பேசி கொடுத்துக்கலாங்க.
சரி, ஓகேம்மா.
சரி.
காராம்பஸ் கிடாரி.
ஆமாங்க.
ஆ, இது வந்து எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு மாதம் பதினேழு மாதத்து கிடாரிங்க.
சரிங்க.
நல்ல பக்கம் நல்ல லைனேஜான மாட்டுங்கன்னுங்க.
ஆ.
வாங்கினவங்க நல்ல விலை கொடுத்தா வாங்கியிருந்தாங்க.
சரி சரி.
பராமரிப்பு சூழ்நிலை ரொம்ப ம- மோசமான இட- அவங்க வாங்கையில இருந்த- இருந்த ஆர்வம் கடைசியில அவங்களுக்கு கொஞ்சம் வேற வே- சூழ்நிலைனால பார்த்தீங்கன்னா மாறி போச்சுங்க, மாறிடுச்சுங்க.
மாறிடுச்சு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ நம்மளுக்கு தகவல் வந்ததுங்க, சரி கெடாரி கொடுத்துடலாம் அப்படின்னுங்க.
ம்.
கெடாரி இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு வாரம் ஆச்சுங்க.
சரிங்க.
கெடாரி வந்து பார்த்தீங்கன்னா தீனி தண்ணிக்கு ரொம்ப மிகச்சிறந்த கெடாரிங்க. பாவம் தீனின்னு போட்டால் போதுங்க, நல்லா சாப்பிட்டுக்குங்க.
ஆ.
தீனி தண்ணிக்கெல்லாம் எந்த ஒரு ஒச்சம் கிடையாதுங்க.
ம்.
சுழி சுத்தமான கிடாரிங்க. காராம்பஸ் கிடாரி, இன்னும் பல்லு போடாத கிடாரிங்க.
பல் போடாத கிடாரி.
பல்லு போடாத கிடாரிங்க. இன்னும் ஒரு மூணு மாசம் இருந்து நல்லா உடம்பு ஏறினதுக்கு அப்புறம் நம்ம காராம்பஸ் காளைக்கு இணைச்சேர்க்கை பண்ண ப- பண்ணலாங்க.
சரிங்க.
பண்
ஆ, இது வந்து என்ன விலைக்கு சொல்கிறீங்க?
ஆனா விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு ரூபா சொன்னேங்க.
முப்பத்தி ஏழு.
ஏழுங்க.
சரி சரிங்க.
அவங்க கண்ணுலயே அந்த விலைக்கு வாங்கியிருக்கிறாங்கண்ணா.
ஆ.
நாம இப்ப துச்சோடாயி அவ்வளோதான் விலை சொல்றேங்க.
அது மெயின்டைன் பண்ண முடியாத காரணத்தினால கொடுக்குறோம்.
மெயின் நல்லா வாங்கும்போது இருந்த ஆர்வம் அவங்களுக்கு கடைசியில இப்போ பெருசாகில பராமரிப்பு அப்படியே குறைஞ்சிருச்சுங்க.
சரி சரிங்க.
அப்புறம் கொடுத்துட்டாங்க. கண்ணுலயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ம- முப்பத்தேழு ரூபாய்க்கு மேலே வாங்கினது தானுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது தானுங்க.
சரிங்க.
அப்புறம் இப்போ கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்புறம் கேட்டால் நல்ல லை லைனேஜான இது மாட்டுங்க, இது பண்ண வர்க்கமெல்லாம் நம்மளுக்கு தெரியுங்க. சரி, நல்ல வர்க்கமான மாடுங்க.
சரிங்க.
அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நம்ம கொண்டு வந்துட்டோங்க. இப்பயே பாருங்க, நல்ல ஆள் உயரமான மாடுங்க. இன்னும் நல்லா ச தீனி கொடுத்து வச்சிருந்தோம்னா இது கிடாரி இன்னும் எத்தச்சோடு இன்னும் கறி பிடிச்சி பார்த்தா கிடாரி அவ்வளோ அழகா இருக்குங்க.
பெரிய நல்லா பெரிய சைஸாக வரும்.
கொம்பு தலையில பாருங்க, கொம்பு அழகா லட்சணமா கிளியாட்டு இருக்குங்க ரெண்டு கொம்புங்க.
சரி சரி. சரி ஓகேங்க.
சரிங்க.
ஃபைனல் முப்பத்தி ஏழு சொல்கிறீங்க இது.
இல்லைங்க, விலை முப்பத்தேழு ரூபா சொல்றேங்க.
ம்.
ஏதோ முன்ன பின்ன பார்த்து ஒன்று ரெண்டு அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
அனுசரித்து வாங்கிக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ வந்து காளை ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க, நம்மள்ட்ட இனச்சேர்க்கைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு காளை இருக்குதுங்க.
சரிங்க.
மயிலக்காளை, காராம்பஸ் காளை இரண்டு காளைகள் இருக்குதுங்க.
ஆ.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்கோசரம் வச்சிருக்கிறேங்க.
இனச்சேர்க்கைக்கு.
இன இனச்சேர்க்கைக்கோசரம் வச்சிருக்கிறேங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா காளை இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த காளை இல்லைனாலும் ஏதோ ஒரு காளையை நம்ம வச்சுக்கிட்டே இருப்போங்க இனச்சேர்க்கைக்கு.
இப்போ இனச்சேர்க்கைக்கு வேணும்னா வேற செவலை, மயிலா அந்த மாதிரி எந்த ரகம் வேணாலும் கேட்டுக்கலாம்.
ஆ எந்த ரகம் வேணாலும் மேக்சிமம் நம்மள்ட்ட காளை இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இந்த கா இந்த காராம்பஸ் காளை, நான் காராம்பஸ் காளை இப்போ தான் ரெண்டு பல்லுங்க.
சரிங்க. சரிங்க.
ஆ, இன்னொரு மயிலக்காளை இருக்குதுங்க. ரெண்டு காளையும் இப்போ இனச்சேர்க்கைக்கோசரம் வச்சிருக்கிறேங்க.
இன்னொரு சரி சரிங்க.
சரிங்க.
இப்போ வந்து இந்த காளை வந்து இனச்சேர்க்கை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பேமெண்ட் எல்லாம் எப்படி வாங்குறீங்க?
ஆனால் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காராம்பஸ் காளை மயிலக்காளைன்ட்டுலாம் கிடையாதுங்க. எல்லா காளைக்கும் ஒரே பேமெண்ட் தானுங்க. ஐநூறுரூவா தானுங்க.
சரிங்க.
நான் டோர் டெலிவரியும் பண்ணுறேங்க. நீங்கள் இதை பிரியப்பட்டு கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு சேர்த்துற மாதிரி இருந்தாலும் அதே சேர்த்தலாங்க. அது காளைக்கு அதே சார்ஜ் தானுங்க.
சரிங்க.
வண்டி வாடகை மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க.
வண்டி வாடகை மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
வண்டி வாடகை மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. இல்லை அப்படி இல்லை உங்க உங்க மாடுகளை எடுத்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் பெரியவங்களா இருக்காங்க, அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது, ஆனால் மாடு வண்டியில ஏறிக்கி போட்டாட்ட நின்னுக்கும் அப்படின்னா நம்மள்ட்ட அனுபவமான டிரைவரும் இருக்கிறாங்கண்ணா.
சரிங்க.
நான் அவங்களே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஏற்றி மாட்டை கொண்டு வந்து இங்கே இனச்சேர்க்கை பண்ணி நம்ம வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
சரி சரி.
நம்ம காளையை இப்போ கொண்டு வர சொன்னீங்கனாலும் எந்த காளை உங்களுக்கு பிரியப்படுறீங்களோ அந்த காளையை கொண்டு வந்து நம்ம இனச்சேர்க்கையும் பண்ணி கொடுத்துர்லாங்க.
இனச்சேர்க்கையும் பண்ணி கொடுத்துருவீங்க.
இனச்சேர்க்கையும் பண்ணி கொடுத்துர்லாங்க.
சரிங்க. இது வந்து என்ன லைனேஜில் சேருங்க?
ஆனால் காராம்பஸ் தானுங்க, காங்கேயத்தில் காராம்பஸ் லைனுங்க.
காராம்பசு ஓகே. இப்போ எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற வந்து கொஞ்சம் பெரிய கை கிட்ட இருந்து தான் வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
நாம் வாங்கினது வந்து பார்த்தி ஆ நாமளும் பார்த்தீங்கன்னா இது வெள்ளை கோயிலில் தான் வாங்கினேங்க. வெள்ளை கோயில் ஒருத்தர்கிட்ட இருந்துச்சுங்க.
சரி சரிங்க.
நான் போ போன வருஷம் வாங்கினதுங்க.
சரிங்க.
வா கண்ணா இருக்கையில் வாங்கினதுங்க.
ம்.
இது இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குறையினால இதை விட்டுட்டு போனாங்க. இது கண்ணு நல்ல த நல்ல லைனேஜான கண்ணுங்க. இந்த உடம்புல அம்மா புள்ளி இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்குறதுக்கு எல்லாம் கொஞ்சம் மறிச்சுக்கிட்டாங்க. அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கொம்பு தலையில இந்த உருவத்துல இந்த ரெண்டு பல்லுக்கு உண்டான உருவம் இந்த இத்தச்சோட உருவத்துல இன்னைக்கு காலை எனக்கு தெரிஞ்சு நம்ம லைன்ல எங்கேயும் இல்லைங்க, எங்கேயும் இல்லைங்க.
சரிங்க. காலை கிடைக்காது. ம்.
அப்போ வந்து எல்லாரும் கொஞ்சம் இந்த அம்மா புள்ளி இருக்கனால எல்லாம் கொஞ்சம் வாங்குறதுக்கு எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாமா இருந்துக்கிட்டு மாமா இதே ஃபீல்டுங்க.
சரி சரி.
அப்புறம் அவங்களும் இப்போ கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இந்த லைன்ல இருக்கிறாங்க.
ஆ.
அப்புறம் மாமா பார்த்துட்டுங்க, அப்புறம் காளை நல்ல காளையா இருக்கனால மாமா வாங்கினாருங்க. அப்புறம் நான் பிரியப்பட்டு கேட்டேங்க, மாமா நம்மளுக்கு கொடுத்துட்டாருங்க.
சரி ஓகேங்க.
சரிங்க.
சரி ஓகே. அப்படியே அடுத்து மயிலக்காளையும் பார்த்துடலாங்களா?
ஆ மயில காளை பார்த்துடலாங்க.
இப்போ வந்து இந்த மயிலை காளை வந்து விற்பனைக்குங்களா இல்லை ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் வச்சிருக்கிறதுங்களா?
ஆனால் நம்ம காளைகளை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரீடிங்க்கு வச்சுருப்பாங்க.
ம்.
அப்புறம் பெரிய பட்டி கேட்டால் விற்பனைக்கும் கு- கொடுத்துருவாங்க. விலை வந்தால் கொடுப்பாங்க காளைகளை.
சரிங்க.
காராம்பஸ் காளை மட்டும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இல்லைங்க.
சரிங்க.
மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா மயிலக்காலை க ம காளை கன்று இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம லைன் நம்ம மாடுகளுக்கு சேர்த்துனா நம்ம காளைகளுக்கு சேர்த்துன கண்ணுகளே இருந்தாலும் கொடுத்துருவாங்க.
சரி சரி. இப்போ நாலு பல்லு.
இது நாலு பல்லுங்க. நாலு பல்லுங்க.
அது சின்ன பையன்தான்.
சின்ன பையன் தானேங்க. இப்போ இதில் வெள்ளை கோயில் ஷோல.
ஏன்னா அப்ப ஆள் பாக்குற நல்லா கம்பீரமா இருக்கிற அப்படி.
ஆமாங்க, சைஸ் எல்லாம் நல்ல சைஸுங்க. ஏன்னா தீனி அந்த அளவுக்கு வைப்பேங்க.
சரிங்க.
எல்லா உருப்படிகளுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க. நமக்கு அடுத்த உருப்படியில எல்லாம் நிற்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா தீவனத்துல எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க.
ஆமா.
நாலு பல்லுங்க.
ம்.
வெள்ளை கோயில் லாஸ்டா வெள்ளை கோயில் ஷோல ப்ரைஸ் வாங்கின காளைங்க.
ஓ, ப்ரைஸ் அடிச்ச கண்ணு.
ஆ ப்ரைஸ் அடிச்ச காளைங்க.
சரி சரிங்க.
ஏன்னா இன்னைக்கு நாலு பல்ல இந்த தலையில இந்த அழகுல இன்னைக்கு காளை கிடையாது இல்லைங்க, நேரத்துலைங்க.
ஆமா.
இது ப்ரீடிங்க்கு வச்சிருக்கிறேங்க.
இப்போ
நம்ம மாடுகளுக்கெல்லாம் என்ன சேர்க்கை பண்ணியிருக்கிறேங்க.
சரி சரிங்க.
ரெண்டு மாடு இதுக்கு பயிராக இருக்குதுங்க. காராம்பஸ் மாட்டுக்கு காராம்பஸ் காளைக்கு ஒரு ஒரு மாடு பயிராக இருக்குதுங்க.
ஆ.
இது இனச்சேர்க்கைக்காக தான் இருக்குதுங்க.
ஓ, இனச்சேர்க்கைக்காக தான். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க மாடுகளுக்கு மட்டும்தான் இனச்சேர்க்கை பண்ணிட்டு இருக்கீங்க இதை வச்சு.
ஆமா இல்லைங்க, வெளியே வருவாங்க.
சரிங்க.
மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இங்க லோக்கல்ல இருக்கவங்களுக்கு தெரியுங்க நம்ம கிட்ட காளை இருக்குதுன்னு வந்து பண்ணுவாங்க.
ம்.
வெளியே இருக்கவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல காளை இப்போ அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாடு எல்லாம் நல்ல குவாலிட்டியான மாடுகளை எடுத்துட்டு போனாங்க.
சரிங்க.
அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காளை எங்க இருக்குது என்னங்கிறத பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பத்தி தெரியலீங்க.
சரி சரி.
சரி, நாம இதை ஒரு ஆட் மாதிரி கொடுப்போம், நம்மள்ட்ட காளையெல்லாம் இருக்குதுங்க இனச்சேர்க்கைக்கு பண்றேங்க.
ஏன்னா இப்போ மெயின் வந்து மயிலக்காளை இந்த காங்கேயம் காளை எங்க இருக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயில் தெரியாம நிறைய பேர் இன்ஜெக்ஷன்ல இறங்கிடுறாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
அதுக்கு அலைய முடியாது அப்படிங்கிற மாதிரி.
என்னைக்குமே பாத்தீங்கன்னா நீங்க காளைக்கு சேர்த்துனா மட்டும்தான் கண்ணுக்கு நல்ல கண்ணுக்கு பிறக்குதுங்க. அதை நம்ம கண் கூட பாத்துட்டேங்க.
கண்ணு தெளிவா இருக்கு. சரி சரி.
ஏன்னா நம்மளதுலயே பாத்தீங்கன்னா எல்லா மாடுகளுக்கும் மொதல் வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் தான் பண்ணிட்டு இருந்தேங்க.
சரிங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாம் நான் காளை விட்டு கா நல்ல காளையை நல்லா அழகுல லட்சணமா இருக்கிற காளைகளை விட்டு சேர்த்து கண்ணு உழுவுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷனுக்கு உழுவுறது இல்லைங்க.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா நான் நாலு பல்லு தானுங்க.
ம்.
நல்ல சைஸு, நல்ல பிரம்மாண்டமான சைஸுங்க.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இனச்சேர்க்கைக்கு இதுக்கு ஐநூறுரூவா தான் சார்ஜுங்க. ஆமாம், எந்த காளையினாலும் நம்மள்ட்ட ஐநூறுரூவா தானுங்க.
ஐநூறுரூவா தான் சார்ஜ். இப்போ இந்த ரெண்டு கலர்ல தான் இருக்குங்களா இல்லை வேற கலர்ல இருக்கா உங்களுக்கு?
இது இல்லைங்க, ரெண்டு கலர்ல தான் இருக்குதுங்க இப்போதைக்குங்க.
இப்போதைக்கு இருக்கு.
இப்போதைக்கு நம்மள்ட்ட ரெண்டு கலர்ல தான் இருக்குதுங்க.
சரிங்க.
மேக்சிமம் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா மயில காராம்பஸ் காளை நம்மள்ட்ட எப்பயுமே இருக்குங்க. மயிலையிலையும் காராம்பஸ்லையும் நம்ம காளை எப்பயும் வச்சிருப்போங்க, எப்பயுமே இருக்குங்க.
எப்பவுமே வச்சிருப்பீங்க. சரி ஓகேங்க. இப்போ இந்த ரெண்டு காளைகள் வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க. டோர் டெலிவரி வேணாலும் கொண்டு போகலாங்க. ரெண்டு காளை எந்த காளை கேட்டிங்கனாலும் டோர் டோர் டெலிவரி கொண்டு போகலாங்க.
சரிங்க.
ஏன் ரெண்டுமே வண்டியில ஏற பிடிக்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிரமமும் இல்லைங்க.
சேட்டை இல்லை.
அதெல்லாம் அது பாட்டுக்கு போட்டாட்டே இருக்கீங்க.
ம்.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் அப்படியெல்லாம் பாய்ச்சல் கிடையாதுங்க. ஒத்த கைத்துலயே பிடிச்சிக்கலாங்க.
சரி சரிங்க.
அது மாட்டுக்கு விடுற டைம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உசு உசுன்னு மிரட்டுங்க ஆளுகளை.
ஆ.
அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் போனால் சரியா போயிருங்க. அது பாட்டுக்கு பொட்டாட்டு நின்னுக்குவானுங்க நம்ம இடத்துல.
சரியா சரி ஓகேங்க. இது போக வந்து கன்றுக்குட்டிகள் வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குங்களா?
ஆமா, ஒரே ஒரு மயிலக்கண்ணு காலக்கண்ணுங்க. நம்ம பின்னாடி நிக்கிற மாட்டோட வாரிசுங்க.
ஆ.
நம்ம மொத ஒரு மயிலக்காலை போன வருஷம் நீங்க.
அதாவது அந்த
ஆமாங்க, அந்த மாட்டோட கண்ணுங்க இந்த கண்ணு காலக்கண்ணுங்க.
சரிங்க. இந்த கன்று.
ஆமா, இந்த கண்ணுங்க. நீங்க போன வருஷம் ஒரு வீடியோ எடுத்திருப்பீங்க, ஒரு மயிலக்காலை இனச்சேர்க்கைக்குன்ட்டுங்க.
ஆமாங்க.
அந்த காளையோட வாரிசுங்க இது.
சரி சரிங்க. சரி வாங்க அப்படியே அந்த கண்ணையும் பார்த்துடலாம்.
ஆ ஆ சரிங்க.
மயில காலக்கண்ணு நல்லா கைப்பழக்கமான கண்ணாட்டு இருக்கு. கூப்பிட்டோன்னே குடு குடுன்னு ஓடியாந்துட்டேன். சின்ன பையா. ஆ, இது வந்து எத்தனை மாசமான கண்ணுங்க?
ஆனா இதுக்கு பாத்தீங்கன்னா ஏழு மாசம் தான் ஆச்சுங்க.
ஏழு மாசமான கண்ணு.
ஆமாங்க, மாடு மூணு மாசம் செனைங்க.
சரிங்க.
தாய் மாடு மூணு மாசம் செனைங்க. பின்னாடி இருக்கிற மயில மாட்டோட கண்ணு தானுங்க.
ஓ.
மாடு இருக்கிறது அழகுல மீறின அழகுங்க.
இந்த மாட்டோட கண்ணு
ஆமாங்க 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 ஆமாங்க. கண்ணும் பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, கொம்பு இப்பயே பாருங்க, நேரு கொம்புங்க.
நேரு கொம்புல போகும்.
ஆமாங்க, கண்ணும் தாய் மாடாட்டியும் காளையும் பாத்தீங்கன்னா போன வருஷம் நீங்க நம்ம மயில காளையை பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த காளையோட வாரிசுங்க.
சரி சரிங்க.
காளை நல்ல பெருங்காளைங்க. கோயம்புத்தூர்ல ஒருத்தருக்கு கொடுத்துருக்குறேங்க. இனச்சேர்க்கைக்காக தான் நிக்குதுங்க. அவங்க திரும்ப கோயிலுக்கு கொடுத்துட்டாங்களாட்டு இருக்குதுங்க.
சரிங்க. ம்.
தானமா கொடுத்துட்டாங்க காளைங்க. ஆஹ் அந்த காளையோட வாரிசுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நல்லா கை பழக்கம், தவிட்டுக்கு தீனிக்கெல்லாம் தண்ணிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான கண்ணுங்க.
ஆ.
எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்ணு எந்த இதுக்கும் அசராதுங்க. சூப்பரா தண்ணி குடிச்சுக்குங்க. நம்மளுக்கு ஒன்றும் எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க.
சரிங்க.
கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வண்டிக்கு இல்லை வீட்டுக்கு அழகா குழந்தைய பொம்மையாட்டம் ஒன்று வளர்த்துறவங்களுக்கு ரொம்ப கைப்பழக்கமான கண்ணுங்க.
சரிங்க. இது வந்து சுழியெல்லாம் எந்த கோளாறும் இல்லை.
எந்த தப்பும் கிடையாதுங்க. சுழியெல்லாம் சுத்தமான கண்ணுங்க. இருக்க வேண்டிய சுழி இருக்க வேண்டிய ஸ்தானத்துல இருக்குங்க.
இது வந்து விற்பனை விலை எத்தனை சொல்கிறீங்க?
ஆனா இது விற்பனை விலை முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேங்க.
முப்பத்தி ரெண்டு.
ஆமாங்க. ஏன்னா நல்ல லைனான மாட்டு கண்ணு வேணுங்க.
சரி சரி.
சும்மா நம்ம ஏதோ ச இப்போ சந்தையில போய் வாங்கிட்டு வந்து கண்ணு போட்டா பரவாயில்லைங்க.
ம்.
நம்ம சொல்றோங்க தெளிவா, இந்த மாட்டுக்கும் இந்த காளைக்கு பிறந்த கண்ணுன்னு சொல்றது காரணமே அதுதானுங்க.
சரி சரி.
ஏன்னா நம்ம கடுத்தரையில தான் வியாபாரம் பண்றாங்க. நம்ம அதை இதையும் ஒவ்வொருத்தர்கிட்ட போய் சொல்லி அங்க வாங்கினது இங்க வாங்கினது அந்த மாட்டுக்கண்ணு இந்த மாட்டுக்கண்ணுன்னு சொல்லி வியாபாரம் பண்ணலாங்க.
ஆ.
தாய் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரம் மூன்றரை படி பால் இருக்குங்க.
சரி சரி.
சூப்பராக கறக்குங்க. நல்ல கறவையில டாப்பான கறவையான மாட்டோட கண்ணுங்க இது.
ம். இது வந்து முப்பத்தி ரெண்டு சொல்கிறீங்க.
ஆ முப்பத்தி ரெண்டு முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டுன்னு கிடையாதுங்க.
பேசுனா பேசுனா அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஆ அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
சரி, ஓகேங்க. இப்போ நாம் இப்போ பார்த்த நாட்டு மாடுகள் வந்து தேவைப்படுதுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
ஆனால் என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
ம்.
நம்மகிட்ட எப்பயுமே பார்த்தீங்கன்னா காங்கேய மாடு தரமான மாடுகளாக இருக்குங்க. நம்ம நம்மகிட்ட இருக்கிற மாடுகளை ஒவ்வொரு மாடுகளையும் பாருங்க.
ம்.
கொம்பு தலையில அழகுல மீறின லட்சணத்துல தான் இருக்குங்க. ஒரு மாடு கட்டியிருந்தாலும் நல்லா லட்சுமி கடாசரமா இருக்குங்க.
சரி
சும்மா நம்ம இந்த கொஞ்சம் ப்ரீட்ல குறைவா இருக்கிற மாடு, குவாலிட்டியில தெளிவில்லாத மா தெளிவா இல்லாத மாடெல்லாம் வாங்கவே மாட்டேங்க.
சரி.
நம்மள்ட்ட இருக்கிற ஒவ்வொரு மாடுகளையும் பாருங்க, செலக்டடா அஞ்சு மாடு இருக்குதா நாலு மாடு நிற்கிங்க கடுத்தர மாடு.
ம்.
வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாடுகளை மட்டும் தான் வாங்குவானுங்க. ஏன்னா நம்ம கொடுத்தாலும் பேர் சொல்லணுங்க.
சரி. ம்.
நாளைக்கு அந்த மாடுகளை வேண்டாம் ஒரு சூழ்நிலை அவையில ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அந்த மாடுகளை நம்மளே ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும் சூழ்நிலையில.
சரி சரி.
நாம் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், நம்ம அப்போ நம்ம வாங்கினாலும் அந்த பொருள் விற்கணுங்க நாளைக்கு நம்ம கிட்டேங்க.
ம்.
நம்ம அந்த மாதிரி இருக்கிற மாடுகளை மட்டும் தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிற கண்ணுங்க காளைகள்லாம் தான் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாம் வெளியே கொடுக்கறது வியாபாரம் எல்லாமே அப்படித்தானுங்க. இது கண்ணு நல்லா ஒரு கண்ணுனாலும் ஒரு கண்ணு பொம்மையாட்ட வீட்டில் அழகா செல்லத்து செல்லமா வளர்த்துறவங்களுக்கு சூப்பரான கண்ணு குட்டிங்க.
சரி, ஓகே. சரி, ஓகேங்க.
சரிங்க.
இந்த நாட்டு மாடுகள் வந்து காங்கேய இனத்துல நாட்டு மாடுகள் நல்ல தரமான மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட்.
தரமான மாடுகள் மட்டும்தான் இருக்குங்க. நல்ல தெளிவான மாடுகளா இருக்குங்க.
சரி, ஓகே. சரி, ஓகேம்மா. ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க சரிங்க.